மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்காக ஆசையாக வந்து கல்யாணத்துக்கு மாறன் வந்து புடவை செலக்ட் பண்ணி கொடுத்து அட்டகாசம் பண்ணிட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து வள்ளிக்கிட்ட இல்லை மொத்த குடும்பமும் வாமா போய் வந்து பிருந்தாக்காக வந்து ட்ரெஸ்ஸு எல்லாருக்கும் நான் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஒன்றுமே தெரியாத மாதிரி விஜி வந்து கேட்குறாங்க, எந்த கடைக்கு போக போகிறோம் அப்படின்னு கேட்டோன்னே, எல்லாம் நம்மளே ஒரு இவ்வளோ பெரிய கடையை வச்சுக்கிட்டு ஜவுளி கடையை வச்சுக்கிட்டு நம்ம வேறு இடத்துல போய் துணி எடுத்தால் நல்லாவா இருக்கும், நம்ம கடையிலே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ நானும் வரலாமா அப்படிங்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒவ்வொருத்தராக வந்து கடையில் வந்து புடவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிருந்தாக்காக வந்து இங்கே கார்த்திக் வந்து ட்ரெஸ் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீராக்கா வந்து ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுக்கிறத பார்த்து மாறன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் விஜி வந்து ட்ரெஸ் எடுக்கிறாங்க. பார்த்தா எல்லாம் விலை வசந்ததாக வந்து பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க. பார்த்து எடுத்துகிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இந்த பக்கம் நாலு புடவை எடுத்துகிட்டு இதை நான் எடுத்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொன்னால் தாராளமாக எடுத்துக்க அப்படின்னு சொன்னப்போ இந்த கடையில் வேலை செய்கிறவங்க வந்து அம்மா இதெல்லாம் விலை ஜாஸ்திம்மா, நீலாம் எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே ஓ விலை ஜாஸ்தியா அப்படின்னா எனக்கு வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு புடவை எல்லாத்தையும் கீழே வச்சோடனே இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து என்னம்மா பேசுகிற, நீயும் என் பொண்ணு மாதிரி தாம்மா, அதை நான் நீயும் என் மருமக தான், தாராளமாக எடுத்துக்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மூணு புடவை எடுத்துகிட்டு கார்த்தி மாமா பார்த்தீங்களா உங்கள் கல்யாணத்தினால எனக்கு மூணு புடவை கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறப்ப பரவாயில்ல பரவாயில்ல சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் வந்து பிருந்தாக்காக வந்து புடவை செலக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து வீராவை பார்த்து இந்த பக்கம் மாறன் வந்து கேட்குறாங்க, என்ன நீ இன்னும் எடுக்கலையா அப்படிங்கிறப்ப எது எடுக்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து நீ எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு புடவை எடுத்து மேலே வச்சு காட்டுறாங்க. வீரா வந்து அதை பார்த்துட்டு மாறன் வந்து இது நல்லா இல்லை அப்படின்னு கண்ணுலேயே ஜாடா சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக இந்த பக்கம் வள்ளி பார்த்து சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல மாறன் வந்து வீராக்காக புடவை எடுத்து கொடுக்குறான், அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து இப்போ கல்யாண ஜோடி போல் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீரா இன்னொரு புடவை எடுத்தோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் உன்னால் எப்படி தான் வந்து எடுக்க முடியுது அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ நீ ஒழுங்காக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இன்னொரு புடவை எடுத்தோன்னே மாறன் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீராவை பார்த்து க்யூட்டாக வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா இந்த பக்கம் புடவை எடுத்ததுக்கப்புறமா பா பார்த்ததுக்கப்புறம் கண்மணிக்கு வந்து இவங்க எல்லோரும் ஆள் ஆளுக்கு எடுக்கிறாங்கன்னொன்னே அவர் பங்குக்கு வந்து இந்த பக்கம் கண்மணிக்காக வந்து ஆசையாக ராகவன் வந்து புடவை எடுத்து கொடுக்குறாங்க. அதை எடுத்து கொடுத்ததை பார்த்துட்டு கண்மணி வந்து சந்தோஷப்படுறாங்க, நமக்காக ஒருத்தனாவது யோசிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அதோட இந்த பக்கம் அதிரடியாக இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.